புரட்சித் தலைவருடைய நினைவு நாளுக்காக அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் இன்றைக்கு வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு செல்கிறோம். வேற எதுவும் கேட்கணுமா?
மைக் கொஞ்சம் கீழே.
வேற எதுவும் கொஸ்டின் இருக்காங்க?
வரும் தேர்தலை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆ,
வரும் தேர்தலை
இது திமுக கூட்டணியை வீழ்த்துகின்ற தேர்தலாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஒரு மக்களாட்சியை அமைக்கின்ற தேர்தலாக அமையும்.
ஆனா 200 தொகுதிகளை வெற்றி பெறுவோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு சார்.
சார்,
அது அவருடைய ஆசையை சொல்றாரு. ஆனால் நிச்சயம் தமிழ்நாட்டு மக்கள் திமுக ஆட்சி மீது மிகுந்த கோபத்திலையும் வருத்தத்திலையும் இருக்காங்க. அதனால அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியாக அமையும்.
ஜெய்சன், திருப்பு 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 திருப்பு
பொறுத்திருந்து பாருங்கள்.
அதிமுகவினுடைய செல்வாக்கு குறைஞ்சிருச்சு, வாக்கு வங்கி குறைஞ்சிருச்சுன்னு முதலமைச்சர் சொல்றாரு.
திருப்பு விட சாய் சாய்.
நீங்களும் அதே கருத்தை வலியுறுத்தி வரீங்க, உண்மைதானா அது?
பழனிசாமி தலைமையில் புரட்சி தலைவர் கண்ட வெற்றி இயக்கம், அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு நாளொரு மேலேயும் பொழுதொரு வண்ணமாக பலவீனமாயிட்டு வருது.
ஏன் மறைக்கிற மைக்க?
அதனால அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் பழனிசாமிகிட்ட ரெட்டையில இருக்குங்கிறத காரணம் சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் சரியான முடிவெடுக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவரின் நினைவு நாள் என்று நான் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
2026 அதிமுக ஆட்சி அமையும் சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. ஓபிஎஸ்ல இருந்து சசிகலா, எடப்பாடி பழனிசாமி, அதுக்கு சாத்தியம் இருக்கா?
என்னுடைய கருத்து,
ஜெய்சன் மைக்கு சாய் ஜெய்சன்.
தேசிய ஜனநாயக
ஓகே பை.
கூட்டணியின் ஆட்சி, அதில் அம்மாவின் தொண்டர்கள் இணைந்து அந்த ஆட்சியை உருவாக்குவோம் என்பதுதான் எனது.
அதிமுகவோட வாக்கு வங்கி குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, அதை பத்தி.
அதை தான் சொன்னேனே, பழனிசாமி தலைமையில் நாளொரு மேலையும் பொழுதொரு வண்ணமாக அது பலவீனமாயிட்டு வருதுங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
கொடுங்க கொடுங்க தள்ளுங்க. மைக்கு திருங்க
அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியில் டிடிவி தினகரன் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. டெல்லி எல்லாம் போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு. அந்த ஒருங்கிணைப்பு பணியில கிங் மேக்கரா நீங்க இருக்கீங்களா?
டெல்லிக்கு நான் போனது எனது தனிப்பட்ட முறையில் ஒரு பயணம்.
ஜெய்சன் பாக்கி சாய்ங்க.
நான் என்றைக்கு கிங் மேக்கரெல்லாம் இருந்ததெல்லாம் நான் சாதாரண தொண்டன் தான். ஆனால் அம்மாவுடைய தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அனைவர்களும் ஒன்றிணைந்து திமுகவை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள்.
எம்ஜிஆர் நினைவுனால எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருத்த திருத்த முடியாதுன்னு தலைவர் பாடியிருக்காரு. அதுபோல சுயநலத்தில் இருக்கிற பழனிசாமி ஒன்று திருந்தணும் அல்லது திருத்தப்படணும், இல்லை திருத்தப்படுவார்.
அம்பேத்கர் குறித்த அமித்ஷாவினுடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? பல எதிர்ப்பு இருக்கு.
இல்லை, அம்பேத்கர் பற்றி
மைக்கை திருப்பு, மைக்கை திருப்பு ஜெய்சன்.
மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தனது கருத்தை மறுபடியும் தெளிவாக அவர் சொல்லிட்டாரு.
நீ திருப்பு ஜெய்சன். வெயில் வெளிச்சாதா? இந்த பக்கம் திருப்பு. உல்டா உல்டா.
அதனால அந்த சப்ஜெக்டை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன்.
Okay okay sir, thank.
நன்றி சார்.